Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொன்னா, மகளிருக்கான இலவச தொலைபேசி எண் ஒன்னு எட்டு ஒன்னு இந்த நம்பரோட செயல்பாடுகள் பத்தியும் இதுல என்னெல்லாம் நம்ம பயனடைஞ்சுக்கலாம் அப்படின்றத பத்தியும் தான் தெளிவா பார்க்க போறோம். இந்த சென்டர் வந்து எந்த துறையின் கீழே செயல்படுது அப்படின்னு சொன்னா, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையின் கீழே தான் செயல்பட்டுட்டு இருக்கு. இது வந்து மகளிருக்கான ஒருங்கிணைந்த சேவை மையம், இங்கிலீஷ்ல வந்து ஒன் ஸ்டாப் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சென்டர் வந்து எல்லா மாவட்டத்திலயுமே இருந்துட்டு இருக்கு. நம்ம சிவகங்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, நம்ம ஜிஹெச்ல அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் வளாகத்துக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பட்டுட்டு இருக்கு. எப்ப வேணாலும் நம்ம அந்த சென்டரை நேரடியாகவும் அணுகலாம், இல்ல இருபத்தி நாலு மணி நேரம் இலவச தொலைபேசி எண் ஒன்னு எட்டு ஒண்ணு மூலமாவும் நம்ம தொடர்பு கொள்ளலாம். சரி, இதை என்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் இதை நம்ம தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா, பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கான எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம இதன் மூலமா நம்ம தீர்வு கண்டுக்கலாம். இப்ப சட்ட உதவி, சட்ட உதவி அப்படின்னு சொன்னா குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு தேவையான சட்ட உதவிகளை எங்கெங்க நம்ம பெறலாம் அப்படின்றத இலவசமாவே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. காவல்துறை மூலமா உங்களுக்கு உதவி வேணுமா, கால் பண்ணலாம். தங்குறதுக்கான வசதி வேணும், இப்ப குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடந்துச்சு, வெளியில வெளியில போக முடியல, வேற எங்கேயும் தங்குறதுக்கான நமக்கான சொல்யூஷன் இல்லை அப்படின்ற பட்சத்துல இந்த ஒண்ணு எட்டு ஒண்ணு மூலமா இந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்துல ஒரு ஒரு பெண் பத்து நாள் வரைக்கும் இலவசமா வித் ஃபுட்டோட சாப்பாடோட நமக்கு தங்குறதுக்கான எல்லா ப்ரொவிஷனும் அவங்க நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. தன் குழந்தைகளை வச்சிருக்கோம் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, குழந்தைகளோடையும் நம்ம இந்த சேவை மையத்துல வந்து தங்கிக்கலாம். உளவியல் ஆலோசனை நிறைய கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவையான உளவியல் ஆலோசனை கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இல்ல உங்க குடும்பத்துல இன்னார் மூலமா தான் எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, அது யாருக்கு கவுன்சிலிங் கொடுக்கணுமோ அவங்களையும் ஒண்ணு மையத்துக்கு வர வச்சு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அப்படி இல்ல இல்லாத பட்சத்துல அவங்க வீட்டுக்கே போயிட்டு அவங்களுக்கு தேவையான உளவியல் ஆலோசனை வழங்கி உங்க பிரச்சனைக்கான தீர்வு காண்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றதெல்லாம் அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது இதை வந்து நம்ம ஈஸியா நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். எப்ப வேணாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். இல்ல ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு வர முடியல, பஸ் வசதி இல்ல, பிரச்சனையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க கால் பண்ணீங்கனாலும் உடனே நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு அவங்களே வந்து உங்களை வந்து ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு போவாங்க. இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து இந்த ஒன்னை ஒன்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான வேற என்ன தகவல்கள் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.